அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தைப்பொங்கல் அன்று வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தைப்பொங்கல் வழிபாடு செய்வதற்கு தேவையான பொருட்களின் பட்டியலை, முக்கியமாக அது எல்லா விதமான மங்கள பொருட்களும் சேர்ந்து வந்துவிடும். முக்கியமாக இந்த நாட்களில் மங்கள பொருட்களை வாங்குவதன் மூலம் வாழ்வில் ஏராளமான ஐஸ்வர்யங்கள் பெருகி வாழ்வது அவசியமாகும். மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கொத்து, மாவிலை தோரணம், பச்சரிசி, கரும்பு, வெல்லம், பசுனை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இவையெல்லாம் மங்கள பொருட்கள்தான். இந்த மங்கள பொருட்களை தை நாட்களில் வாங்கினால் உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகும். இதனால் நீங்கள் பெருசாக மங்கள் பொருட்கள் என்று தனித்தனியாக வாங்கும் எதுவும் இருக்காது. ஆனால் பொங்கலுக்கு கரும்பை எதற்காக வைத்து வழிபாடு செய்கின்றோம் என்று நாம் என்றைக்காவது யோசித்துள்ளோமா? எல்லோரும் கரும்பு வச்சு கும்பிடுறாங்க, எங்க தாத்தா கரும்பு வச்சு கும்பிட்டாங்க என்று தான் எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த கரும்பு வைப்பதற்கு பின்னால் என்ன விஷயம் மறைந்திருக்கிறது? பொங்கல் வழிபாடு செய்ய இந்த மஞ்சள் கரும்பு இதையெல்லாம் எப்போது கடைக்கு சென்று வாங்கணும் என்பதை பற்றி தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக பொங்கல் அன்று மண்பானையை எப்போது கடைக்கு சென்று வாங்க வேண்டும் என்றும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். கரும்பு இல்லாமல் பொங்கல் இல்லை, பொங்கல் இல்லாமல் கரும்பு இல்லை என்று சொல்ல வேண்டும். இந்த கரும்புக்கு ஒரு அபரிவிதமான சக்தி இருக்கிறது. அந்த கரும்புடைய ஒரு கணு இருக்கிறது அல்லவா? அந்த கணுவை வெட்டிவிட்டு மண்ணில் நட்டு புதைத்து வைத்தால் மீண்டும் ஒரு புதிய கரும்பு வருமாம். கிட்டத்தட்ட இது வாழை மரம் போலத்தான் இனிப்பு வகையை சேர்ந்தது. கரும்பின் கீழ்ப்பகுதியை சின்ன வேர் கணு பகுதியை வெட்டி வேறு மண்ணில் புதைத்தாலும் வளரக்கூடியது. ஆக இனிப்பான விஷயம் செழிப்பாக வளருவதால் நம்முடைய குடும்பமும் இதே போல வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக இந்த கரும்பை நாம் பொங்கல் அன்று வைத்து வழிபாடு செய்கிறோம். அதாவது வெட்ட வெட்ட வளருமாம் வாழை, அதற்கு இணையானதான் கரும்பு. ஆகவே ஒரு குடும்பம் தழைத்து ஓங்கி வளர இவை முக்கியத்துவமாக தமிழர்கள் எடுத்துரைக்கின்றனர். பொங்கல் வழிபாடு செய்ய மஞ்சள் கொத்து, கரும்பு இப்படிப்பட்ட பொருட்கள் எல்லாம் கூடுமானவரை தை ஒன்றாம் தேதி அன்று அதிகாலை நான்கு மணி வேளையிலேயே கடைக்கு சென்று வீட்டுக்கு வாங்கி வாருங்கள். இன்னும் சொல்ல போனால் பொங்கல் வைக்க பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை இவையெல்லாம் கூட மங்களம் கொடுக்கக்கூடிய பொருட்கள்தான். இதையெல்லாம் நீங்கள் தை திருநாள் அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையிலேயே சந்தை போடப்படும் போது அங்கு சந்தைக்கு போய் காசு கொடுத்து வாங்கி தை திருநாளன்று இந்த மங்கள பொருட்களை காசு கொடுத்து வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து சிறப்பு பூஜை செய்வது நல்ல பலன் நமக்கு கிடைக்கும்.
சில பேருக்கு இது வாய்ப்பு இருக்காது. முந்தைய நாள் இரவே வாங்கி வைக்க வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கும். அப்படி இருந்தால் எல்லா பொருட்களையும் வாங்கி நிலைவாசலுக்கு வெளியே இடம் இருக்கும் பட்சத்தில் அங்கேயே வச்சு அதில் பூஜை செய்ய வேண்டும். தை ஒன்றாம் தேதி அதிகாலை குளித்து முடித்து விட்டு இந்த பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வந்தாலும் அதிர்ஷ்டம்தான். முந்தைய நாள் வாங்கி வீட்டிற்கு தானே வைக்கணும், அப்படி என்றால் தவறு கிடையாது. வாய்ப்பு உள்ளவர்கள் மட்டுமே முக்கியமாக இதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முக்கியமாக பொங்கல் வைக்கும் பொங்கல் பானையை மட்டும் தை திருநாள் அன்று வாங்கக்கூடாது. முந்தைய நாளான போகி பண்டிகை என்று தான் வாங்குவது சிறப்பானதாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான். இந்த தை திருநாளில் மஞ்சள், கரும்பு, வெல்லம், ஏலக்காய், பச்சரிசி, பசு நெய் இவை எல்லாம் மங்கள பொருட்கள் தான். இதோடு சேர்த்து கல்லுப்பு வாங்கி வருவது நம்முடைய குடும்பத்திற்கு சுபிட்சத்தை தரும். எனவே மங்கள பொருட்கள் எதுவாக இருந்தாலும் இந்த தை திருநாளில் வாங்க வேண்டும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக பொங்கலுக்கு புதிய பானை, பூஜை பொருட்கள், மஞ்சள் கொத்து மாவிளை, பூக்கள், விளக்கு எண்ணெய், பொங்கல் வைக்க தேவையான பொருட்கள், முக்கியமாக இதனை அனைத்தையும் வாங்கி வழிபட வேண்டும். குறிப்பாக பொங்கல் என்று சொன்னால் அதிர்ஷ்டம் பொங்கக்கூடிய தமிழருடைய வாழ்க்கையில் அதிக முக்கியத்துவம் உயர்ந்த பண்டிகையாக இருக்கிறது. ஆகவே குறிப்பிட்ட மங்கள பொருட்களை வாங்குவதன் மூலம் அனைவருடைய வாழ்க்கையிலுமே மாபெரும் சக்தி மிகுந்த ஒரு செல்வந்தராக வாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நாம் அனைவருக்கும் தித்திக்கும் திருநாளாக பொங்கல் பண்டிகை இருக்கிறது. பொங்கல் என்றாலே அதாவது பொங்கல் என்றாலே சொல்ல வேண்டாம், அனைவருடைய மனதிலும் ஒரு புதுவித கட்டாயம், அதாவது கொண்டாட்டம் மற்றும் அதிக அளவில் மகிழ்ச்சியும் காணப்படும். ஏனென்றால் இந்த பொங்கல் பண்டிகை ஒரு நாட்கள் முடிவடையாமல் மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக விமர்சனமாக அதிக ஒரு மகிழ்ச்சியாக தமிழர்கள் அனைவர் வீட்டிலும் வழிபாடும் ஒரு முறையாக இருக்கிறது. இத்தகைய பொங்கல் வந்தால் நமக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பொங்கலை கொண்டாடுவதற்கு கரும்பு, வாழைப்பழம், மளிகை பொருட்கள் மற்றும் காய்கறிகள் இது போன்ற பொருட்கள் நமக்கு தேவையான அளவிற்கு வாங்கி கொள்ள வேண்டும். ஆனால் பொங்கல் அன்று செல்வம் பெருக வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் இருக்கின்றன. அதனால் என்னென்ன பொருட்கள் என்று தெரிந்து வைத்து கொண்டு செல்வம் பெருக நாமும் அந்த பொருட்களை வாங்க வேண்டும். முக்கியமாக பொங்கல் அன்று நீங்கள் மூன்று பொருட்களை வாங்கினால் போதும், உங்கள் வீட்டில் உள்ள பணக்கஷ்டம் அனைத்தும் நீங்கி செல்வம் பெருகும். அது என்ன என்பதில் முக்கியத்துவமாக கல்லுப்பு இருக்கிறது. பொங்கல் வைக்க நீங்கள் மளிகைக்கு மளிகை பொருள் வாங்க முன்கூட்டியே வாங்கியிருந்தாலும் கூட பொங்கல் அன்று காலையில் எழுந்து குளித்தவுடன் கல்லுப்பினை வாங்கி உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வைத்து ஒரு தட்டில் கொட்டி வைத்து விடுங்கள். இது முக்கியத்துவமாக இருக்கிறது. முக்கியமாக கல்லுப்பு மகாலட்சுமிக்கு உகந்த பொருளாக இருக்கிறது. அதனால் பொங்கல் அன்று கல்லுப்பினை வாங்கினால் போதும், உங்கள் வீட்டில் சுபிட்சம் பெருகும், பணக்கஷ்டம் நீங்கி செல்வம் பெருகும்.
அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக வெல்லம் இருக்கிறது. வெல்லம் என்றால் இனிப்பு. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அதனால் பொங்கல் அன்று காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்துவிட்டு அதன் பின்பு கடையில் வெல்லம் அல்லது சர்க்கரை இரண்டில் ஏதாவது ஒன்றை வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் பொங்கல் வைக்க ஆரம்பிக்கலாம். முக்கியமாக அடுத்ததாக நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்திலும் விரைவில் நீங்கி உங்களுக்கு வீடு செல்வம் செழிப்புடன் இருக்கும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நீங்கள் வேண்டுமென்றால் அறையில் வைத்த வெல்லத்தினை சாமி கும்பிட்ட பிறகு பொங்கல் வைக்க உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்ததாக அரிசி. பொதுவாக துவரம் பருப்பு லட்சுமி கடாட்சமான ஒரு பொருளாக இருக்கிறது. இதை நீங்கள் பொங்கல் அன்று காலையில் வாங்கி குளித்து விட்டு அதன் பிறகு ஒரு தாம்பூலத்தட்டில் அரிசியினை கொட்டி அதன் மேல் பணம் வைத்து விளக்கேற்றி வழிபட்டால் உங்கள் வீட்டில் அதிகப்படியான பணம் பெருக வழிவகுக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவது போல பொங்கல் அன்று காலையில் மறக்காமல் இந்த பொருட்களை வாங்கி வழிபட்டால் வீட்டில் செல்வ செழிப்புடன் காணப்படும். கடைசியாக பொங்கல் அன்று காலையில் மாட்டு கோமியத்தை வாங்கி கொண்டு அதில் சிறிதளவு மஞ்சள் தூள் கலந்து மாவிலை வைத்து வீடு முழுவதும் அந்த கோமியத்தை தெளித்தால் போதும், வீட்டின் மீது பட்ட எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் நீக்கி உங்களுடைய வீட்டில் பணம் பெருக ஆரம்பமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.